ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோருக்காக மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இது ஒரிஜினல் கொஸ்டின் தான், previous year question தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்படி ரிவர்ஸ் ஆர்டரில் பார்க்கலாம். நமக்கு வந்து கிராமர் தான் அதிகமாக வருது. அதனால் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து நமக்கு அந்தந்த கிராமர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம சிலபஸில் உள்ளதுக்கு டாபிக் வந்து இதில் என்ன கவர் ஆகுதுன்னு டெஸ்ட்டில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். Tamil eligibility test S L C standard தான். இதில் வந்து நான் அப்படி க்ரீன் கலரில் மார்க் பண்ணிக்கிறேன்ல, அந்த கொஸ்டின் வந்து அதாவது இந்த மாடல் வந்து நம்ம சிலபஸில் வந்து ஸ்ட்ரைட்டாக கவர் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. கொஸ்டின் என்னென்னா, சுடர் விளக்கு டேஷ் தூண்டுகோல் வேண்டும். நமக்கு ஒரு பழமொழி இருக்குது, சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். அப்போனா இங்கே வந்து ஆயினும் அது மாதிரி வரணும். நமக்கு ஆயினும் இல்லை, அப்போ சுடர் விளக்கு ஆனாலும் அதை சேர்த்து சொல்லிக்கோங்க, சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும். அப்போ ஆன்சர் ஆனாலும். அடுத்து இரு பொருள் தருக. இதுவும் சிலபஸில் வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாகவே கவர் ஆகுது, நல்லா பார்த்துக்கிறோங்க. தலை, நமக்கு தலைனா தெரியும், சிரம்னா தலைன்னு நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் எல்லாத்துலேயுமே சிரம் இருக்குது. அதுக்கப்புறம் இறுதிங்கிறது முடிவு, அப்போ இந்த ஆப்ஷன் வராது. வாய்மைனா உண்மை, இந்த ஆப்ஷன் வராது. அப்போ செகண்டு செகண்ட் பாருங்கள், கயமை அப்புறம் முதன்மை முதன்மை இது ரெண்டும் தான் நம்ம இப்போ குழப்பலாம் நமக்கு. அப்போ கயமைனா பொருள் தெரியணும். கயமைங்கிறது கீழ்குணத்தை சொல்லும், கீழ்குணத்தை குறிக்கும். நம்ம திருவள்ளுவர் வந்து திருக்குறளில் யூஸ் பண்ணியிருப்பார். கயமைங்கிறது கீழ்குணத்தை வந்து குறிக்கும். அதனால் இந்த செகண்ட் ஆப்ஷனும் வராது. ஸோ முதன்மை நமக்கு தலை தலை தான் முதன்மையான பகுதி, சிரம்னு சொல்லுவோம். அவ்வளோதான். அடுத்து மறுபடியும் இருபொருள் தருக சொல்லியிருக்கிறாங்க. நிறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு வந்து சொற்பொருளில் வந்து இதில் அவங்க எல்லாத்துலேயும் சால்பு சார்பு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ சால்பு வருமா சார்பு வருமா அப்படின்னு நம்ம தெரியணும். நமக்கு வந்து நியூ புக்கில் வந்து இந்த செய்யுள் வரிகளை நம்ம நிறையா இது படிச்சுட்டோம். ஓல்டு புக்லேயுமே நிறையா இது வருது. நிறைனா வந்து சால்பு, நான் கூட சொல்லியிருப்பேன் நிறைய பேர் சால்பு போடுவாங்க அப்படின்னு. அப்போ நான் ஷார்ட்கட்டுக்கு சொன்னேன். அப்போ சால்பு வரும். சால்புன்னு எடுத்தோம்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனும் தேர்ட் ஆப்ஷனும் வருது. அதுக்கப்புறம் நிறைங்கிறது, இந்த நிறைங்கிறது நிறுத்துதல், எடை, இதை குறிக்குமா? அப்போ எடைங்கிறது மூணாவது ஆப்ஷனில் தான் இருக்குது. நமக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனில் விடை வருது. ஸோ அது கண்டிப்பாக வராது. அப்போ ஆப்ஷன் தேர்ட் தான் நமக்கு கரெக்டு. அடுத்த கொஷினு இதுவும் நமக்கு சொல்லிட்டாங்க. ஒரு பத்தி கொடுத்து அதுலேருந்து பதினஞ்சு கொஷின்ட்டே கேட்போன்னா ஸோ இதெல்லாம் நம்ம இனி பார்த்து தான் ஆகணும். கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் வந்து அதிகளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்கிறாங்களாம். இப்போ கொஸ்டின் பார்ப்போம். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க.
நமக்கு தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர் எதை? பாளையங்கோட்டையை. ஏன் சொல்கிறாங்க? இங்கே கல்வி நிலையங்கள் அதிகமாக இருக்கிற இருக்கிறனால. அப்போ அதுக்கு ஆன்சர் பாளையங்கோட்டை. அடுத்த கொஸ்டின், தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கடற்கரையில், சாரி எனக்கு கடற்கரைனே வருது, மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து திருநெல்வேலி. அதாவது இங்கே கரெக்டாக பார்க்கணும், மேற்கு கரையா கிழக்கு கரையானா? ஏன்னா மேற்கு கரைனா நமக்கு திருநெல்வேலி வரும், கிழக்கு கரைனா கோட்டை வரும், அதாவது பாளையங்கோட்டை வரும். அப்போ இதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் மேலே பார்க்கணும். இந்த கொடுத்துக்கிறாங்களா, மேற்கு கடற்கரையில் மேற்கு கரையில் திருநெல்வேலி, கிழக்கு கரையில் பாளையங்கோட்டை. நம்ம கொஷின் வந்து என்னது? மேற்கு கரையில் தான். இது நமக்கு புக்கிலேயே இருக்குது. புக்கில் உள்ள பேராவை எடுத்து அப்படியே கொடுத்துக்கிறாங்க, நியூ புக்கில் உள்ளது. நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, ஏன்னா எனக்கு மேற்கும் கிழக்கும் வந்து குழப்பம், அதனால் மேலே வந்து நெல் கொட்டி வச்சுருக்குறோம் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஏன்னா திருநெல்வேலியில் நெல் வருதா, ஸோ மேற்குனா மேலே, அப்போ மேலே வந்து நெல் கொட்டி வச்சுருக்குறோம், அதனால் மேற்கு கரையில் வந்து திருநெல்வேலி. அடுத்து பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது. அதில் அப்போ தான் பார்த்தோம், மேற்கு கரை கிழக்கு கரை. அப்போ பாளையங்கோட்டை கோட்டைனாலே வந்து கிழக்கு கரை தான் வரும். அடுத்த கொஸ்டின், பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை எவை? ஆன்சர் அழகு நிலையங்கள் இல்லை, சுகாதார நிலையங்கள், தீயணைப்பு நிலையங்கள் இல்லை, கல்வி நிலையங்கள். கல்வி நிலையங்கள் அதிகமாக அந்த பாளையங்கோட்டையில் இருக்கிறனால தான் அதை வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பார்த்துக்கணும். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டா இல்லை தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் கேட்குறாங்கன்னா, தென்னிந்தியாவின் ஏதன்ஸ்னால் நம்ம மதுரையை குறிக்கும், இங்கே ஆக்ஸ்போர்டுங்கிறது பாளையங்கோட்டை வரும். அடுத்த கொஸ்டின் போகலாம். இதெல்லாம் அந்த இந்த க்ரீன் கலரில் அண்டர்லைன் பண்ணிக்கிற எல்லா கொஸ்டினும் வந்து நமக்கு சிலபஸில் நேரடியாக கவர் ஆகுது, நல்லா படிச்சுக்கிறோங்க. ஓகே, இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓகே ஃபஸ்ட்டு அலுவம் வங்கம். இப் நமக்கு வந்து அலுவம்ங்கிறது என்ன தெரியும்? கடல் தெரியும். வங்கம்னா என்ன பொருள்? கப்பல். அப்போ நம்ம இதுக்கு எதனால நமக்கு தெரியும்னா, நம்ம ஆல்ரெடி படித்தனால தான் நம்ம தெரியுது. அப்போ படிக்காதவங்களுக்கு இது என்னன்னு தெரியாது. அதனால தான் திரிசொல்னா என்னென்னா, அதாவது படித்தவங்களுக்கு மட்டுமே விளங்குற மாதிரி இருக்கிறது தான் இந்த திரிசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அலுவம் வங்கம், அப்போ இது ஒரு பெயர், ஒரு பொருளை தானே குறிக்குது. அதனால் அது வந்து ஒரு பெயரை குறிக்கிறனால பெயர் திரிசொல். அடுத்து இயம்பினான் பயின்றான், இயம்புறது பயில்றது இதெல்லாம் ஒரு வினையை குறிக்குது. அதனால் இது வந்து வினை சொ திரிசொல். அடுத்து அன்னமான, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இடை திரிச்சொல் வரும். அதுக்கப்புறம் கூர்க்களி அப்படிங்கிறது உரி திருச்சொல். இதெல்லாம் அப்படியே புக்கில் இருக்குது, நல்லா படிச்சுக்கிறோங்க. அடுத்து சொல் பொருள் பொறுத்துக. மறுபடியும் தீர்வன தீர்வன உபசமம் ஓர்தல் திறத்தன. இது வந்து நமக்கு வந்து ஸ்கூல் புக்கிலே செய்யுள் வரியில் உள்ள பொருள் தான் கொடுத்துருக்குறாங்க. நீலகேசின்னு நினைக்கிறேன். ஓகே பார்ப்போம். தீர்வனனா தீர்வன அப்படிங்கிறது தீர்வு, அப்புறம் நீங்குபவை, தீர்வன நீங்குபவை. உபசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல். அதாவது நான் எப்படி வச்சுக்கிறேன்னா, நமக்கு யாராவது உபசமத்தை உபதேசம்னு வச்சுக்கோங்க. நம்ம யாராவது நமக்கு யாராவது உபதேசம் பண்ணால் நம்ம அடங்கி இருப்போம். அதனால் உபசமம்னா அடங்கி இருத்தல். அடுத்து ஓர்தல்னா நல்லறிவு, ஓர் நல்லறிவு அப்படியே சேர்த்து வச்சுக்கோங்க, ஓர் நல்லறிவு. திறத்தன அப்படியே பேர்லேயே வந்துடும், திறக்கும் தன்மையுடன் இருக்கும். ஸோ திறத்தனங்கிறது இங்கே தன்மையுடையன குறிக்குது. அடுத்த கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அதாவது இந்த சொற்களை வந்து மாற்றி மாற்றி அமைச்சு வச்சுட்டு கரெக்டான சென்டென்ஸ் வந்து கேட்பாங்க எதுன்னு, அந்த மாடல் தான் இது. பார்ப்போம். இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். ஃபஸ்ட்டு ராங் பார்த்தாலே தெரியுது. செகண்டு சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், கரெக்டு. மூணாவது எப்படி கொடுத்துக்கிறாங்க, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் காப்பியத்தை இயற்றியவர் என்னும். ஸோ தப்பு. இயற்றியவர் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இளங்கோவடிகள், தப்பு. இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. அடுத்து மறுபடியும் சரியான தொடரை தான் தேர்ந்தெடுக்க சொல்லிக்கிறாங்க. விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும். விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும். கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் பெண்டிங்கில் வச்சுப்போம். அடுத்து கொல்ல வேண்டும் இனிய சொல்லையே விளைநிலமாக, பார்த்தாலே தெரியுது தப்புன்னு. அடுத்து இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும், இதுவும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இனிய சொல்லையே கொல்ல வேண்டும் விளைநிலமாக, அப்போ இது ரெண்டுமே தப்பு. அப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டும் சி இது மூணு ரெண்டில் மட்டும்தான் நமக்கு வந்து குழப்பலாம். அதாவது இன்சொல் விளைநிலன்னா மின்ஸ் இன்சொல் விளைநிலைனா ஈதலை வித்தாங்கன்னு வரும்ல, அதான். அப்போ இன்சொல்னா இனிய சொல், அதை தான் விளைநிலமாக கொள்ள வேண்டும். இன்சொல் விளைநிலனே அப்படியே பாட்டிலே வருதா? அதான் செய்யுள் வரி, திருக்குறள் எல்லாமே பாட்டு வந்து நல்லா அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதுகன்னு கேட்டிருக்கிறாங்க. இது நல்லா பார்க்கணும், அவசரப்பட்டு போற்றக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து சிலபஸில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அக்ரிணை, உயர்திணை, அக்ரிணை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அதில் பன்மை ஒருமை இதெல்லாம் வந்து இது பண்ணுற மாதிரி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நல்லா பார்த்துக்கிறங்க. இப்போ பா பாக்கள், சாரி பா வந்து பாக்கள் கொடுத்துருக்குறாங்க நேராக, ஈ வந்து ஈக்கள் கொடுத்துருக்குறாங்க, காக்கு வந்து காக்களும், மடுக்கு வந்து மடுக்கள்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பா வந்து பாக்கள், நிறைய பாக்கவா ஆசிரியப்பா வெண்பா அது மாதிரி நிறைய பாக்கள் இருக்குது. நம்ம அப்படி தானே சொல்லுவோம் பாக்கள். அப்போனா இது கரெக்டு. அடுத்து ஈ, ஈ வந்து நிறையா இருக்குது, அதனால் வந்து ஈக்கள். ஏன்னா நம்ம ஈக்கள்னு சொல்ல மாட்டோம், ஈ ஈ வந்து நிறைய இருக்குது, அப்போனா அது ஈக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செகண்டும் கரெக்டு. மூணாவது நல்லா பார்க்கணும், கா. சரியா? ஈங்கிறது தனி வார்த்தை, பிரச்சனை இல்லை. காங்கிறது நமக்கு வந்து எதை குறிக்கும்? காங்கிறது காடு, சோலை, இது மாதிரி பகுதியை குறிக்குமா? அப்போ காங்கிறது இப்போ காடுன்னு வச்சுக்கணும்னா காடுகள் அப்படின்னு தான் நமக்கு வரணும். காடு கல் இல்லு மட்டும்தான் வரணும். ஆனால் இங்கே வந்து என்ன வந்திருக்குது, இக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ இந்த எழுத்து வரக்கூடாது. காடுகள், ஏன்னா காடுக்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. அதனால் மூணாவது வந்து தப்பு. அடுத்து நாலு பாருங்க, மடு. ஃபஸ்ட்டு மடுக்கு வந்து நமக்கு என்ன பொருள்னு தெரியணும். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் கேட்டுருக்குறாங்க. மடுங்கிறது நீர்நிலையை குறிக்கும் அப்படின்னு. அப்போ இங்கே மடுங்கிறது நீர்நிலையை குறிக்கும். அப்போனா அதாவது அந்த அருவி இதுகளெல்லாம் சுனை நீர் இதெல்லாம் அந்த அதை குறிக்கும், அவ்வளோதான். அப்போ மடுனா நீர்நிலையா, அப்போ நீர்நிலைகள் இக்கு போட்டு நம்ம சொல்ல மாட்டோம், நீர்நிலைகள் இந்த கல் மட்டும்தான் வரும். அப்போ ஆன்சர் வந்து இந்த இக்கு வராது. அப்போ மூணு நாலுமே தப்பு. ஆனாவும் ஆவனா மட்டும்தான் சரி. நமக்கு என்ன கேட்குறாங்க, பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. ஏன்னா இங்கே வந்து பொருத்தமானதா பொருத்தமற்றதான்னு ஃபஸ்ட்டு கொஷினை நல்லா படிச்சுக்கிறணும். அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஆடிட்டர் வேலைலாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ பட்டய கணக்கர். அதுக்கப்புறம் முதல்வருக்கு வந்து என்ன சொல்லுவோம், சீஃப் மினிஸ்டர். அலுவலருக்கு வந்து ஆஃபீஸரா, ஆமாம் ஆஃபீஸர். மேலாளர், மேலாளருக்கு வந்து மேனேஜர், அவ்வளோதான். அடுத்து அதாவது நான் இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து சிலபஸில் எப்படி கவர் ஆகுதுன்னு தெரியலை, ஸ்ட்ரெயிட்டாக வந்து கவர் ஆகலை. ஆனாலும் நமக்கு வந்து தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டியதான். ஏன்னா இதை கொடுத்து அப்படியே நமக்கு வந்து எதில் கேட்கலாம், சொற்றொடர் வந்து சரியாக அமைந்துள்ள சொற்றொடர் எழுதுக அப்படின்னு கேட்கலாம். அதனால் வந்து ரைட்டாக ரீட் பண்ணிட்டு போயிடுவோம். இந்தியா, அதாவது கூற்று காரணம் சரியாக தவறான்னு கூ கூறுக சொல்லிக்கிறாங்க. கூற்று என்னென்னா, இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆமாம். காரணம், காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்கிறாங்களாம், அதுலேயும் வந்து இந்தியா முதலிடம் வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்களாம். நமக்கு வந்து காற்றாலை உற்பத்தியில் வந்து இந்தியா முதலிடம் இல்லை, நம்ம தமிழ்நாடு முதலிடம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவில். ஓகே, அதனால் கூற்று சரி, காரணம் தவறு. இது வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா, மறுபடியும் இதே மாடல் தான் சொல்லியிருக்கிறாங்க. கூற்று, ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களில் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. கூற்று சரி, காரணமும் சரி. அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நம்ம சிலபஸில் நேரடியாக கவர் ஆகுறது. என்ன சொல்லிக்கிறாங்க, பின் வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. வினை மரபா ஒளி மரபா அதை நல்லா பார்த்துக்கிறோம். நமக்கு வினை மரபு செயலை தான் சொல்லியிருக்கிறாங்க, சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க, நல்லா பாருங்கள். முடை, முடை வந்து எதுக்கு வரும்னு கேட்டிருக்காங்க. நம்ம பார்க்காமலே தெரியும், கூடை தான் முடை. பானை வனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூடை வந்து எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. சரி, அப்போ மற்றதுக்கெல்லாம் என்னென்னு பார்த்தோம்னா பால். பாலுக்கு வந்து என்னது? பால் பருகினான், பால் பருகு. தண்ணீர்னா குடி. ஓகே, ஏன்னா பாலுக்கும் தண்ணிக்கும் குழப்பம். தண்ணீர்னா குடி, பால்னா பருகு. ஓகே, அடுத்து இலைக்கு வந்து இலைய பறி, அதான் இலைய பறி. மாலைக்கு வந்து எனக்கு தெரியலை, தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. இந்த ஒளிமரபு வந்துருச்சா? அதான் வேற ஒன்றும் இல்லை. அகமும் எது அகமும்? மயிலா, குயிலா, காகமா? அப்போ நம்ம யோசிக்கலாம். அப்போ புக்கில் நமக்கு இருக்குது மயில் தான் அகவும். மற்ற ஆப்ஷன் பார்த்தா குயில் கூவும், புறா குணுகும், கிளி பேசும், கொஞ்சும், இது மாதிரி வரும். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. இதெல்லாம் முன்ன கேட்பாங்க, கேட்டாலும் கேட்டாலும் கேட்கலாம், கேட்காம இருக்கலாம். ஆனால் சிலபஸில் இப்போ சேர்த்துட்டாங்க, கண்டிப்பாக நம்ம கேட்டு ஆவாங்க. புக்கில் உள்ள புக் பேக் எக்ஸசைஸ் நல்லா பார்த்துக்குருங்க. அடுத்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஓகே, டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இது வந்து சொல்லி பார்த்தாலே நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். இப்போ பார்ப்போம். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்ப்போம். மேலும் கொடுத்துக்கிறாங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மேலும் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தான் இருக்குது, சரி பெண்டிங்கில் வச்சுருப்போம். அடுத்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏன் மரத்தை வளர்க்கணும், ஏன் அதிகமாக வளர்க்க சொல்கிறாங்கன்னா மரங்கள் தான் இந்த மழைக்கு அடிப்படை. ஏன்னு ஒரு கேள்வி வருதா, அதான் ஏனெனில். இது ஆன்சர் கரெக்டு. அடுத்த இதை படித்து பார்ப்போம். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், எனவே மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. கண்டிப்பாக தெரியுது, சூட்டாகல வராது. இதுக்கெல்லாம் ரூல்ஸ் ஏதாவது இருக்கும், தெரிஞ்சால் போடுவோம். அடுத்து ஆதலால் சொல்லிக்கிறாங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆதலால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுவும் கண்டிப்பாக ராங் தான். ஸோ நமக்கு வந்து மேலும் ஏனெனில் ரெண்டும் குழப்பலாம். நமக்கு வந்து ஏனெனில் தான் வரும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன் வளர்க்கணும்? ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, அவ்வளோதான். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, டேஸ் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். அப்போ ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்க வேண்டியதான். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அப்போ மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும், கரெக்டாக வர மாதிரி இருக்குது, வச்சுருப்போம். அடுத்து பி பார்ப்போம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, எனவே இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். இதுவும் கரெக்டாக வர மாதிரி தான் இருக்குது. அடுத்து தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, ஆனால் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். அதான் மழை பெய்து வருகிறது, அப்புறம் ஏன் இங்கே ஆனாலுங்கிறது மறுபடியும் ஆப்போசிட் மாதிரி வருது? ஸோ இது கண்டிப்பாக வராது. அடுத்து தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, இல்லை என்றால் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும். நம்ம இது மாதிரி கொஸ்டினில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கண்டிப்பாக ஒமிட் பண்ணிடலாம். மிச்சம் ரெண்டு ஆப்ஷன் தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா இங்கே குழப்பிட்டே இருக்கும். இது போடுவோமா அது வருமானு சொல்லி சொல்லி பார்த்தே நம்ம மெண்டல் ஆயிடுவோம். அப்போ தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் இங்கே இன்னைக்கு வெளியே செல்ல வேண்டாம், எனவே இது மாதிரி வந்துச்சுன்னா எனவே இன்று வெளியே யாரும் செல்ல வேண்டாம், அனுமதி இல்லை அப்படின்னா கூட சரி இதை போடலாம். ஆனால் நமக்கு தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அப்போ இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும், அப்போ வந்து இன்னும் அதிகமாகுது, அப்போ கூடுதா, அப்போ கூடுதல் இங்கே வரும்போது நமக்கு மேலும் வருது. ஓகே, அடுத்த கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. அதாவது நமக்கு வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை கேட்பாங்க. ஓகே, மரம் ப்ளஸ் வேர். இங்கே வந்து இது எப்படி இருந்துச்சுன்னா இம்மு வந்து போயிடும், விகாத வி சி விகார புணர்ச்சியில் வந்து கெடுதல் புணர்ச்சி வரும்ல, ஸோ இங்கே வந்து இம்மு வந்து போயிடும். அப்போ ஆன்சர் வந்து மரவேர். அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. நாட்டுப்புறம் ப்ளஸ் பாடல். இதை வந்து சேர்த்து எழுதுனா நம்ம பேச்சு வழக்கில் நம்ம தெரியும் எல்லாருக்குமே, நாட்டுப்புற பாடல் தான் வரும். நாட்டுப்புற பாடல். இப்போ வருமா வராதான்னு வேணால் குழப்பலாம், நல்லா பார்த்துக்கிறங்க. நமக்கு இங்கே வந்து இதை வந்து என்ன சொல்லுவாங்க, நிலைமொழின்னு சொல்லுவாங்க. பாடலுங்கிறது நமக்கு இங்கே வந்து வருமொழி. அப்போ வருமொழியில் ஃபஸ்ட்டு எழுத்து வந்து வல்லினம் வருது, கசட தபர வருதா, ஸோ அதுக்கு இனமான மெல்லினம் வந்து கண்டிப்பாக கசடதப கண்டிப்பாக வரும், அதனால் இப்போ வரும். அடுத்து பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழு எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இதுவும் சிலபஸில் சேர்த்துட்டாங்க, கண்டிப்பாக வருது, நல்லா படிச்சுக்குங்க. ஓகே, இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். ஓகேவா, இன்னைக்கு இன்னைக்குங்கிறது இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷன் இன்னைக்கு ஆரம்பிக்குது, அப்போ கண்டிப்பாக வரும். ஏன்னா நமக்கு இன்று அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கணும். செகண்ட் ஆப்ஷனில் இன்றைக்கு வருது, ஓகே இது வரலாம். இன்னைக்கு இது மூணாவது ஆப்ஷன் வராது, இன்றைக்கு. அப்போ ஒன்று பியாக இருக்கணும், இல்லைன்னா டியாக இருக்கணும். அடுத்து படிப்போம். இன்றைக்கு காலையில், இங்கே காத்தால, அப்போ இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக வராது. நம்ம நமக்கு எது தான் ஆன்சரு, பி தான் ஆன்சரு. அப்போ இன்றைக்கு காலையில் நமக்கு காஃபிங்கிறதுக்கு தமிழ் சொல் என்ன, குழம்பி நீரா. புதுசாக தான் இருக்குது, புக்லேயும் நான் பார்த்தது இல்லை. ஸோ காப்பிங்கிறத வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குழம்பி நீர், அப்படியே குழம்பு மாதிரியே இருக்குல்ல, அதனால் வந்து குழம்பி நீர்னு சொல்கிறாங்களாம். அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல், எது சரியானன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து இது எப்படி வரும்னா அந்த கார்புள்ளி, அரைப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி இதெல்லாம் சிலபஸில் சேர்த்துக்கிறாங்களே, ஸோ அந்த இதில் தான் இது வரும். அப்போ ஓ என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோ அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இங் நமக்கு வந்து இங்கே கொஷின் மார்க் ஃபுல் ஸ்டாப் வந்து கண்டிப்பாக வராது. அதனால் இந்த ரெண்டு நடுவில் உள்ள ரெண்டு ஆப்ஷன் நம்ம வந்து உமிட் பண்ணிடலாம். அப்போ ஒன்று ஃபஸ்ட்டாக இருக்கணும், இல்லைனா வந்து லாஸ்ட்டாக இருக்கணும். இப்போ எப்படி பார்க்கணும், ஓ என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோ, ஓங்கிற ஓ அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறி தானே சொல்கிறாங்க, அதனால் இங்கே வந்து ஆச்சரியக்குறி கண்டிப்பாக வரும். என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோ கொஸ்டின் மார்க்கு. ஸோ இதான் ஆன்சர். அடுத்து ஊர் பெயரின் மருவை வந்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. மயிலாப்பூர் என்ன சொல்லுவாங்க, மயிலைன்னு சொல்லுவாங்க. மதுரை மதுரை தான். மன்னைக்கு வந்து என்ன ஊர்னா மன்னார்குடி, மன்னார்குடியை தான் மன்னைன்னு சொல்லுவாங்க. ஆம்பூருக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன், தேடி பார்த்தேன் கிடைக்கல. அடுத்து மறுபடியும் அதே ஊர் பெயரின் மருவு தான் கேட்குறாங்க. தஞ்சாவூரை என்ன சொல்லுவாங்கன்னா தஞ்சைன்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூரை தஞ்சைன்னு. புதுகை புதுவை.
புதுகைனா புதுக்கோட்டை மாவட்டம், புதுவைனா புதுச்சேரி. அடுத்து இதுவும் சிலபஸில் ஸ்ட்ரைட்டாக கவர் ஆகுது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி, என்னடா ஒஞ்சிங்கிறாங்க, அப்போ ஒன்பதாக இருக்குமா? நூறு கூட விட்டுறலாம். ஒன்பதா ஒன்றா ஓர் ஆயிரமா? அப்போ ஒஞ்சிங்கிறதுக்கு என்ன தமிழ் சொல்னா ஒன்று. ஒருத்தன் ஒஞ்சிக்கிட்டான் ஒளிஞ்சிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்க. ஒஞ்சின்னு வந்துச்சுன்னா ஒன்று, ஒரு ஆள் ஒளிஞ்சிக்கிட்டான். அடுத்து உனக்கு பாட தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது. இது வந்து சிலபஸில் வந்து வினா எழுத்து சுற்றெழுத்து தான் நமக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆனாலும் இது உமிட் பண்ணவும் முடியாது. ஸோ பார்த்துட்டு போகிறதான் நல்லது. ஸோ உனக்கு பாட தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும். அப்போ பாடு ஆடல் ஒரு இனமொழி வருதா, இனம் இருக்குதா, அதான் இங்கே வந்து இனமொழி விடை. அடுத்து கலைச்சொல்லின் பொருளை அறிந்து பொருத்துக. டிசீஸ், டிசீஸ்னால் என்னது? நோய். சைடு எஃபெக்ட், சைடுனா பக்கம், எஃபெக்ட்னா விளைவு, ஸோ பக்க விளைவு. ஜீன், நம்ம ஜீன் படி ஜீன்னா வந்து மரபணு எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அலர்ஜினா ஒவ்வாமை. ஓகே. அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப், லீடர்ஷிப்னா தலைமை பண்பா, லீடர்ஷிப்னா தலைமை பண்பு.